பிரசாந்த் கிஷோர் பாண்டே யாரு? பீகாரிய பிராமணன். அவனையும் கூட்டி வந்த. இங்க எங்களுக்கு ஒரு தம்பி இருக்கான். இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேயை விட பத்து மடங்கு இருபது மடங்கு அறிவாளி ரங்கராஜ் பாண்டே. அவனுக்கு இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேக்கு தமிழ்நாடு தெற்கது வடக்குது, எத்தனை ஆறு இருக்கு, ஏரி இருக்கு, குளம் இருக்கு, எத்தனை சமூகம் இருக்கு, எதுவும் தெரியாது. ஆனா பாண்டேக்கு தெரியும். தெற்கு வடக்குல முக்கு முடு கூட தெரியும். நீ அவனை strategist வச்சு வேலை செய்யும் பார்ப்போம்.
இது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இதுல எல்லா கட்சிக்காரங்களும் பதில் சொல்லியிருக்காங்க. ஏடிஎம்கே காரங்களும் டிஎம்கே காரங்களும் சீமான் கட்சிக்காரங்களும் எல்லா கட்சிக்காரங்களும் சேர்ந்து சொன்ன பதில் பொதுமக்களுடைய ஒப்பீனியன். அதான் பார்க்கணும், எல்லாருமே சேர்ந்து. அடுத்த கேள்வி, நாம் தமிழர் நிலைப்பாடு எப்படி இருக்கும்? எங்க அண்ணன் சீமான் இருக்கார்ல, எவ்வளவு கவலைப்படுறாரு. மற்ற கட்சிகள்லாம் வந்து கருத்து கணிப்பு போடும்போது பிறர்னு போட்டுறாங்க, நம்மளை போட மாட்டேன்றாங்க. அதிமுகன்றாங்க, திமுகன்றாங்க, அப்புறம் பிறர்ன்றாங்க. அவனுக்கு நாம் தமிழர் சொல்ல முடியல. ஆனா தம்பி அப்படி செய்ய மாட்டார்ல. நாம் தமிழர் நிலைப்பாடு எப்படி இருக்கணும்னு அதுக்கு ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். அதற்கான பதில் என்ன மக்கள் என்ன சொன்னாங்க பார்ப்போம். இது எல்லா கட்சிக்காரும் சொன்னதாங்கிறத சேர்த்து கவனிக்கணும். இன்னைக்கு தேர்தல் நடந்தால் மக்கள் என்ன புரிஞ்சுக்கணும், இன்னைக்கு தேர்தல் நடந்தால் ஏப்ரல் மேல நம்ம வந்து கேட்ட கேள்வி, அப்ப வந்து உங்கள் ஓட்டு யாருக்குங்க இருக்கு? மக்கள்கிட்ட சொன்ன பதில் நாம் தமிழருக்கு எங்களுடைய வாக்கு அப்படின்னு ஏழு சதவீத மக்கள் சொல்லியிருக்காங்க. ஏழு சதவீத மக்கள் சொல்லியிருக்காங்க. ஏழு சதவீத மக்கள் சொல்லியிருக்காங்க. ஏழு சதவீத மக்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ நாம் தமிழருக்கு எங்களுடைய வாக்குன்னு ஏழு சதவீத மக்கள் தங்களுடைய கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. எங்களுடைய வாக்கு தவெக தான், திரு விஜய் கட்சிக்கு தான் அப்படின்னு இருபத்தி ரெண்டு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க.
அதே போல வந்து திமுக தான் எங்களுடைய வாக்கு அப்படின்னு முப்பது சதவீதம் மக்கள் தெரிவிச்சிருக்காங்க திமுக கூட்டணிக்கு. அதிமுக கூட்டணி தான் எங்களுடைய வாக்கு நாற்பத்தி ஒரு சதவீதம் மக்கள் சொல்லியிருக்காங்க.
இன்னைக்கு தேர்தல் நடந்தால் எங்களுடைய ஓட்டு அதிமுக கூட்டணிக்கே என்று நாற்பத்தி ஓரு சதவீத மக்கள். கிட்டத்தட்ட போன முறை தவெக ஒரு நியூ பிளேயர், அவங்க வந்து ஒரு இருபத்தி ரெண்டு சதவீதம் வந்து வாங்குவோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நாங்கள் மக்கள் ஓட்டு போடணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து இப்போ இருக்கக்கூடியவங்களை இவங்களாம் கடந்த முறை ஓட்டு போடாதவங்க அப்படிங்கிற பார்க்கிறோம். தாவேக்காக்கு ஓட்டு போடாதவங்க பார்க்குறோம். நாம் தமிழருக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய ஓட்டு almost ninety nine percent retain ஆகுங்க பார்க்குறோம், ஏழு சதவீதம். ஸோ இன்று தேர்தல் நடந்தால் உங்கள் ஓட்டு யாருக்கு என்ற கேள்விக்கு நாம் தமிழர் ஏழு சதவீதம், தவெக இருபத்தி ரெண்டு சதவீதம், திமுக கூட்டணி முப்பது சதவீதம், அதிமுக கூட்டணி நாற்பத்தி ஒரு சதவீதம். இவ்வளவுதான் கருத்து கணிப்பு முடிஞ்சது.